அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்று நாம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் சிறப்பம்சத்தை பற்றி பார்க்க இருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா படைத்த படைப்புகளில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மிகவும் முக்கியமான ஒருவராவார்கள். காரணம், மனிதனுக்கும் இறைவனுக்கும் ஒரு சம்பந்தத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒருவராக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விளங்குகிறார்கள். இந்த உலகத்தில் அனுப்பப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து ரசூல்மார்களுக்கும் நபிமார்களுக்கும் வஹி கொண்டு வரக்கூடிய மிகப்பெரிய பொறுப்பினை அல்லாஹ் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வழங்கியிருந்தான். அப்படி என்றால் இந்த உலகத்தில் எத்தனை ரசூல்மார்கள் வந்திருக்கிறார்களோ, எத்தனை நபிமார்கள் வந்திருக்கிறார்களோ, அந்த அனைத்து இல்முகளும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு உண்டு என்பதாகும் அதன் சிறப்பம்சம். மற்ற மலக்குமார்களுக்கு இல்லாத தனிச்சிறப்பினை அவர்கள் பெறுகிறார்கள். அனைத்து மலக்குமார்களுக்கும் தலைவராக விளங்குகிறார்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். படைப்பாலும் பொறுப்பாலும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இணையாக வேறு ஒருவர் இல்லை என்று சொல்லலாம். மனித இனத்தில் வரக்கூடிய அனைத்து ரசூல்மார்களுக்கும் ஷரீஅத்தினுடைய சட்டங்களாக இருக்கட்டும் அல்லது இறைவன் புறத்திலிருந்து செய்திகளாக இருக்கட்டும், அனைத்தையும் கொண்டு வரக்கூடிய மிகப்பெரிய பொறுப்பினை பெற்றிருந்தார்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அதுபோன்று நபிமார்களுக்கு தொல்லை கொடுக்கக்கூடிய சமுதாயத்தினை அழிப்பதற்கும் மிகப்பெரிய பொறுப்பினை அல்லாஹ் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வழங்கியிருந்தான். ஒளியால் படைக்கப்பட்டவர்கள் மலக்குமார்கள். அப்படி என்றால் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஒளியால் படைக்கப்பட்டவராவார்கள். قال رسول الله صلى الله عليه وسلم خلقت الملائكة من نور وخلق الجان من مارج من نار. வானவர்கள் ஒளியால் படைக்கப்பட்டவர்கள், ஜின்னுமார்கள் நெருப்பின் புகையில்லாத சுடரால் படைக்கப்பட்டவர்கள். மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய ஆசை மலக்குமார்களுக்கு இல்லை. மேலும் இறைவனால் எந்த விஷயங்கள் ஏவப்பட்டதோ அதனை அப்படியே செய்வார்கள். வயஃஅலூன மா யுமரூன், திருக்குர்ஆன். அவர்களுக்கு ஏவப்பட்ட அனைத்து விஷயங்களையும் செவ்வனே நிறைவேற்றுவார்கள். அவர்கள் உண்ண மாட்டார்கள், உறங்க மாட்டார்கள், பருக மாட்டார்கள். மலக்குமார்களில் ஆண்பால் என்றோ பெண்பால் என்றோ இல்லை. அவர்களின் எண்ணிக்கை இறைவனுக்கு மட்டுமே தெரியும். மலக்குமார்களில் ஒரு கூட்டம் அரிசி என்று சொல்லக்கூடிய இறைவனின் சிம்மாசன சிம்மாசனத்தை சுமந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் பல கூட்டம் சுவனத்துக்கு பாதுகாப்பாக இருக்கிறார்கள். இன்னும் பல கூட்டம் நரகத்தினை பாதுகாத்துக் கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஏராளமான மலக்குமார்கள் ஆகாயத்திலும் அதுபோன்றுதான் ஏராளமான மலக்குமார்கள் பூமியிலும் மற்ற கோள்களிலும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள்.
இன்னும் பல மலக்குமார்கள் மனிதனுக்கு பாதுகாப்பாக இருக்கிறார்கள். இன்னும் பல மலக்குமார்கள் நன்மை தீமை எழுதக்கூடியவர்களாகவும் இருக்கிறார்கள். மேலும் மலக்குமார்களில் பல படித்தரங்கள் உண்டு என்றால் இந்த அனைத்து படித்தரங்களுக்கும் மேலாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விளங்குகிறார்கள். அனைத்து மலக்குமார்களிலும் மிகவும் சிறப்பானவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இஸ்ராஃபீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். மலக்குமார்களுக்கு ஏராளமான பொறுப்புகளை அல்லாஹ் வழங்கியிருக்கிறான். அவைகளில் முக்கியமானவை அனைத்து ரசூல்மார்களுக்கும் தேவையான நேரத்தில் அல்லாஹ் எதனை அறிவிக்கிறானோ அதனை அப்படியே ரசூல்மார்களுக்கு அறிவித்துக் கொடுப்பது, மேலும் மனிதர்களின் ரூஹுகளை கைப்பற்றுவது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வானங்களில் இருக்கக்கூடிய ரசூலாக, அல்லாஹுவின் ரசூலாக விளங்குகிறார்கள். பூமியில் இருக்கக்கூடிய அனைத்து ரசூல்மார்களுக்கும் ரசூலாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கிறார்கள். எனவே மற்ற மலக்குமார்களுக்கு இல்லாத மிகப்பெரிய சிறப்பம்சம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பெறுகிறார்கள். அழகிய உருவம் உடையவராக இருக்கிறார்கள். அவர்களின் அனைத்து குணங்களும் மிகவும் புகழுக்கு உரியவை. மலக்குமார்களுக்கு இறக்கைகள் உண்டு. அவைகளின் எண்ணிக்கை ஒவ்வொரு மலக்கிற்கும் எண்ணிக்கை மாறுபட்டுக் கொண்டே இருக்கும். சில மலக்குமார்களுக்கு இரண்டு இறக்கைகள் மட்டுமே உண்டு. மற்ற மலக்குமார்களுக்கு இன்னும் பல எண்ணிக்கைகளில் இறக்கைகளை அல்லாஹ் படைத்திருக்கிறான். ஆனால் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அறுநூறு இறக்கைகள் உண்டு என்பதாகும். ஜிப்ரீல் என்ற பொருளின் அர்த்தம் அப்துல்லாஹ், இறைவனின் அடிமை என்பதாகும். ஜப்ராயில் என்று அப்ரானி மொழியில் சொல்வது ரஜுலுல்லாஹ், இறைவனின் ஆண் என்று அர்த்தம். ஜப்ரா என்று சொன்னால் ரஜுல், ஆண் என்ற அர்த்தம். ஈல் என்றால் அல்லாஹ் என்ற அர்த்தம். எனவே ஜப்ராயில் ரஜுலுல்லாஹ் என்ற அர்த்தமாகும். மேலும் ரூஹ் என்றும் ரூஹுல் அமீன் என்றும் ரூஹுல் குதுஸ் என்றும் ரூஹுல் அமீன் என்றும் நாமோஸ் என்றும் சொல்லப்படும். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்குண்டான ஐந்து சிறப்பான குணங்களை பற்றி அல்லாஹ் திருமறையில் சொல்லுகின்றான். இன்னஹு லகௌலு ரசூலின் கரீம் தி குவ்வத்தின் இன்த தில் அர்ஷி மக்கீன். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹுவின் சங்கையான இறை தூதராக இருக்கிறார்கள். தி குவ்வத்தின் மிகவும் சக்தியுடையவர்கள். இன்த தில் அர்ஷி மக்கீன், அர்ஷுக்கு கீழே எல்லா நேரங்களிலும் இறைவனின் கட்டளைகளை மட்டுமே கவனித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள். முதாஇன் சம்ம அமீன், இறைவனுக்கு மிகவும் வழிபடக்கூடியவர்கள், மிகவும் நம்பிக்கைக்கும் உரியவர்கள். இறைவன் எந்த ஒரு கட்டளையை இட்டாலும் அதனை செவ்வனே நிறைவேற்றக்கூடியவர்கள், மிகவும் சக்தி வாய்ந்தவர்கள்.
இறைவனிடத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மிகப்பெரிய இடம் உண்டு. மேலும் ஏராளமான மலக்குமார்களை பணியாளர்கள் பணியாளர்களாக அல்லாஹ் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வழங்கியிருக்கிறான். அவர்கள் அனைவர்களும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் கட்டளைகளை செவ்வனே நிறைவேற்றக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். மேலும் இறைவன் எந்த செய்தியை எடுத்துச் சொன்னாலும் அதனை அப்படியே ஒரு எழுத்து கூட மாறாமல், ஒரு வாசகம் கூட மாறாமல் அப்படியே இறை தூதர்களுக்கு எடுத்துச் செல்லக்கூடிய மிகப்பெரிய ஆற்றலை படைத்தவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஏராளமான தடவை சந்தித்திருக்கிறார்கள். ஆரம்பமாக நான்கு வயதாக இருக்கும் நேரத்தில் ஹலீமத்து சாதியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்தில் இருக்கும் காலத்தில் குழந்தைகளுடன் விளையாடிக் கொண்டிருந்தார்கள் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த நேரத்தில் வருகை தந்து அவர்களின் நெஞ்சை பிளந்து உள்ளத்திலிருந்து சிறிய இரத்தக்கட்டையை அல்லது சதை துண்டை எடுத்து மாற்றுகிறார்கள். அவர்கள் சொல்கிறார்கள், ஹாதா ஹல்லும் மின ஷைத்தான், இந்த துண்டு ஷைத்தானின் தூண்டுதலுக்கு வழிபடக்கூடியவை. எனவே இதை இந்த நெஞ்சிலிருந்து மாற்றினால் அதற்கு பிறகு ஒருபோதும் ஷைத்தானின் தூண்டுதல் இருக்காது என்று சொல்கிறார்கள். இதனை பார்த்த மற்ற குழந்தைகள் பயந்து ஓடோடி செல்கிறார்கள். அந்த நேரத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நெஞ்சை பிளந்து அதிலிருந்து ஒரு துண்டை, ஒரு சதை கட்டியை எடுத்து மாற்றுகிறார்கள். ஹாதா ஹல்லும் மின ஷைத்தான், இந்த இறை சதை துண்டு ஷைத்தானின் தூண்டுதலுக்கு வழிபடக்கூடியவை, எனவே அது தேவையில்லை என்று சொல்லி மாற்றி விடுகிறார்கள். பிறகு ஜம்ஜம் நீரினால் தம்முடைய நெஞ்சை முழுக்க சுத்தம் செய்து கழுகிறார்கள். அதற்கு பிறகு அதே இடத்தில் வைத்து தைத்து விடுகிறார்கள். இதற்கு இந்த நேரத்தில் குழந்தைகள் பயந்தோடி செல்கிறார்கள். ஹலீமத்து சாதி அம்மையாரை பார்த்து, உங்கள் குழந்தை முஹம்மது மரணித்து விட்டார், அவர் கொலை செய்யப்பட்டு விட்டிருக்கிறார் என்று சொல்கிறார்கள். அந்த நேரத்தில் விரைவாக ஹலீமத்து சாதி அம்மையார் அந்த இடத்திற்கு வருகை தருகிறார்கள். அப்பொழுது நிறம் மாறிய நிலையில், பயந்த நிலையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கு அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், இந்த அடையாளம் அவர்களுடைய வாழ்க்கை முழுக்க நெஞ்சில் இருந்தது என்பதாக, அந்த நூல் தைத்த அடையாளம். பல முஹத்திஸீன்கள் சொல்வது இதுபோன்று இரண்டு தடவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நெஞ்சை பிளந்து ஜம்ஜம் நீரினால் சுத்தம் செய்திருக்கிறார்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இன்னும் சிலர்கள் இது மூன்று தடவை நிகழ்ந்திருக்கிறது என்றும் சொல்கிறார்கள். முதலாவதாக அவர்கள் நான்கு வயதை அடைந்த நேரத்தில் சிறு குழந்தையாக இருக்கும் காலத்தில். இரண்டாவது தடவை என்பது அவர்கள் ரசூலாக அனுப்பப்படும் அந்த நேரத்தில். மூன்றாவது தடவையாக இஸ்ரா மிஅராஜ் என்ற விண்ணுலக பயணத்தை மேற்கொள்ளும் நேரத்தில் என்று முஹத்திஸீன்கள் விளக்கம் சொல்கிறார்கள்.
இறை தூதர் அவர்கள் நாற்பது வயதை அடைந்த பொழுது அவர்கள் காரு ஹிரா என்ற மலைப்பகுதியில் இறைவனுக்காக வேண்டி வணக்கம் செலுத்திக் கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருகை தந்து இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நெஞ்சை பிளந்து இதுபோன்று சம்சம் நீரினால் கழுகை மீண்டும் அதே இடத்தில் வைத்து தைத்து விடுகிறார்கள். அந்த நேரத்தில் தான் இக்ரா, நீங்கள் படியுங்கள் என்று முதலாவதாக வஹை இறங்கும் நேரமாகும். அந்த நேரத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நேரடியாக பார்க்கிறார்கள் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். முதலாவது வஹியாக இக்ரா என்று மூன்று தடவை சொல்ல இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மா அன பிகாரிஇன், எனக்கு ஓதத் தெரியாது என்றும் சொல்கிறார்கள். நான்காவது தடவையாக இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக் ஹலக்கல் இன்சான மின் அலக் என்று வரக்கூடிய வசனங்களை முதலாவதாக அல்லாஹ்வின் அல்லாஹ் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கி கொடுக்கிறார்கள். இதுதான் முதலாவது வஹையாகும். அதற்கு பிறகு நீண்ட காலம் வஹை வருவது முற்றிலுமாக நிறுத்தப்பட்டு விட்டது. இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் கவலை ஏற்பட்டது. பல நேரங்களிலும் விண்ணை பார்த்த வண்ணம் இருந்தார்கள் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மக்காவின் பத்ஹா என்ற இடத்தில் போர்வைக்குள் சுருண்டு அமர்ந்து கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்தில் திடீரென ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருகை தந்தார்கள். அவ்வாறு வந்த பிறகுதான் யா அய்யுஹல் முஸ்ஸம்மில் என்ற வசனம் இறங்க ஆரம்பிக்கிறது. ஏ போர் போர்வை போர்த்திக் கொண்டிருக்கக்கூடிய அடியானை எழுந்து குமில் லைல இல்லா கலீலா, இரவு நேரங்களில் தொழ வேண்டும் என்ற ஆயத்தினை அல்லாஹ் இறக்குகிறான். அப்பொழுதுதான் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் சுய உருவத்தை பார்க்கிறார்கள். அதாவது வானத்தில் மிகப்பெரிய ஒரு குர்சியில் அமர்ந்திருக்கக்கூடிய ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சுய உருவத்தில் பார்க்கிறார்கள் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதனை பார்த்து பயந்தவாறு ஹதீஜா அம்மையாரிடத்தில் ஓடோடி வருகிறார்கள் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஜம்மிலோனி ஜம்மிலோனி, எனக்கு பயமாக இருக்கிறது, எனக்கு நீங்கள் போர்வையை போர்த்து தாருங்கள் என்று சொல்லுகிறார்கள். அந்த நேரத்தில் தான் யா யுஹல் முஸ்ஸம்மில் என்று வரக்கூடிய வசனத்தை அல்லாஹ் இறக்கி வைக்கிறான். மேலும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் சுய உருவத்தை பார்த்தது மிஅராஜ் என்று சொல்லக்கூடிய விண்ணுலக பயணத்தின் போதாகும். சித்ரத்துல் முன்தஹா என்ற இடத்தை அடைந்த பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் சுய உருவத்தை அல்லாஹ் காண்பித்துக் கொடுக்கிறான் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. அப்துல்லாஹி இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ரஆ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அலா சூரத்திஹி வலஹு சித்து மிஅத்தி ஜனாஹின். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் சுய உருவத்தில் பார்க்கிறார்கள். அந்த நேரத்தில் அவர்களுக்கு அறுநூறு இறக்கைகள் இருந்தன. அவைகளில் ஒவ்வொரு இறக்கையும் வானத்திலிருந்து பூமி வரைக்கும் முழுவதுமாக அடைத்துக் கொண்டிருந்தது. அந்த இறக்கையிலிருந்து முத்துக்களும் மரகதங்களும் மாணிக்கமும் விழுந்து கொண்டே இருந்தது, உதிர்ந்து கொண்டிருந்தது என்று சொல்கிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மிஅராஜின் போது சுய உருவத்தில் சந்தித்தார்கள்.
மலக்குமார்களில் மிகவும் இரையச்சம் உடையவர்களாக திறன் திகழ்ந்தார்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், சித்ரத்துல் முன்தஹா என்ற இடத்தை அடைந்த பொழுது இறைவனுக்கு மிகவும் அச்சம் உடைய மிகவும் பணிவான ஒருவராக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை என்னால் பார்க்க முடிந்தது என்று. நபித்தோழர்களில் திஹ்யா என்று சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழர் இருந்தார்கள். அவர்களுடைய உருவத்திற்கு ஒப்பிட்டார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை. மேலும் நபித்தோழர்களில் உருவத் பின் மஸ்ஊத் என்ற ஒரு தோழர் இருந்தார்கள். அவர்களை ஈசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒப்பிட்டார்கள் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மேலும் நபியினா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தம்முடைய உருவத்திற்கு ஒப்பிட்டார்கள் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே பெரும்பாலான நேரங்களிலும் தஹியத்துல் கல்பி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் உருவில் தான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருகை தந்து கொண்டிருந்தார்கள். தஹியத்துல் கல்பி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகவும் அழகிய தோற்றம் உடையவராகவும் பார்ப்பதற்கு மிகவும் அழகானவர்களாகவும் இருந்தார்கள். ஒலு எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதனை கற்றுக் கொடுத்தவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். எவ்வாறு தொழுகையை நிறைவேற்ற வேண்டும் என்பதனை கற்றுக் கொடுத்தவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். தொழுகையின் நேரங்களை பற்றியும் கற்றுக் கொடுத்தார்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். கோடை காலங்களில் எந்த நேரத்தில் தொழ வேண்டும் என்பதும், அதுபோன்று தணுப்பான காலங்களில் எவ்வாறு தொழ வேண்டும் என்பதனையும் சரியான முறையில் கற்றுக் கொடுத்தவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். ஒரு தடவை அனைத்து நபித்தோழர்களுடன் இருக்கும் நேரத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருகை தந்து கல்வி கற்பித்து சென்று விட்டார்கள். அந்த ஹதீஸிற்கு பெயரே ஹதீஸ் ஜிப்ராயில் என்பதாகும். அந்த நேரத்தில் தான் அத்தாக்கும் ஜிப்ரீல் யுஅல்லிமுக்கும் தீன் அல்லாஹ், அல்லாஹுடைய மார்க்கத்தை கற்றுக் கொடுப்பதற்காக வேண்டி உங்களுக்கு இங்கே வருகை தந்தார்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்று சொல்கிறார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மிகவும் அன்பு வைத்திருந்தார்கள், நட்பு வைத்திருந்தார்கள். ஒரு தடவை இருவர்களும் பேசிக் கொண்டிருக்கும் நேரத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், இந்த பூமியில் மனித இனத்தில் எனக்கு மிகவும் கோபம் உடையவன் ஃபிரௌன் ஆவான். ஏன் தெரியுமா? ஃபிரௌன் தான் அன ரப்புக்கும் அல் அலா, நான் தான் உங்கள் அனைவருக்கும் ரப் என்றவன் சொன்னான். எனவே அவன் எனக்கு மிகப்பெரிய கோபம் ஃபிரௌன் மீதாகும். எனவே அவன் நைல் நதியை கடந்து செல்லும் நேரத்தில் அவன் கலிமா சொல்ல முயன்ற பொழுது உம்முடைய கலிமாவும் இஸ்லாமும் தேவையில்லை என்று சொல்லித்தான் நான் மணலை எடுத்து அவனுடைய வாயில் நிரப்பி மூழ்கடித்து விட்டேன் என்று சொல்கிறார்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். எல்லா நேரங்களிலும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்தித்துக் கொண்டே இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு வருகை தந்து அடுத்த வருகைக்கு கொஞ்சம் தாமதமாகிவிட்டாலே என்ன ஆயிற்று, இவ்வளவு தாமதமாகிறதே என்று சொல்கின்ற பொழுது, ஒமான தனஸ்ஸலு இல்லா பி அம்ரி ரப்பிக், உம்முடைய ரப்பின் கட்டளைக்கு இணங்க மட்டுமே நான் இங்கு வர முடியுமே தவிர நான் நினைத்த பொழுதெல்லாம் இங்கு வர முடியாது என்பதனை ஆறுதலாக சொல்கிறார்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறை தூதரை பார்த்து. எப்பொழுதெல்லாம் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நோய்வாய்ப்படுகிறதோ, காய்ச்சல் போன்ற பிரச்சனைகள் வருகின்ற பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதி பார்ப்பார்கள்.
பிஸ்மில்லாஹி யுப்ரீக் என்ற துஆவினை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லி மந்திரித்துக் கொடுப்பார்கள் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. அந்த நேரத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உடல் வலிகளும் நீங்கிவிடும், காய்ச்சல் இருந்தாலும் நீங்கிவிடும். மற்ற பொறைமை பொறாமை செய்யக்கூடிய மக்களிலிருந்து ஏதேனும் கண்ணேறுபட்டாலும் அது நீங்கிவிடும். ஒரு நாள் தாய்ஃபிலிருந்து கல்லடிபட்டு திரும்பி வருகின்ற பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருகிறார்கள். வருகை தந்து மலக்குல் ஜிபால் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய மலக்கினை அல்லாஹ் அனுப்பி தந்திருக்கிறான். நீங்கள் கட்டளையிடுங்கள், நீங்கள் எதனை சொல்கிறீர்களோ அதனை அப்படியே அவர்கள் செய்வார்கள். எனவே நீங்கள் சொல்லிவிட்டால் இந்த இரண்டு மலைக்கு மத்தியில் இருக்கக்கூடிய தாய்ஃப் என்ற நகரத்தை நாங்கள் அழித்து விடுவோம் என்று சொன்னபொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒருபோதும் செய்ய வேண்டிய தேவையில்லை. இந்த சமுதாயம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் இவர்களிலிருந்து வரக்கூடிய வரும் சமுதாயம், வரும் தலைமுறை இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளும் என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவேதான் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ரஹ்மத்துல் லில் ஆலமீன். எல்லா போர்களின் போதும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள். குறிப்பாக பத்ரின் போரின் போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பாதுகாப்பு கவசமாக இருந்தார்கள். பத்ர் போரின் போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் தம்முடைய உதவியாளர்களும் அனைவர்களும் வந்து இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் நபி தோழர்களுக்கும் பாதுகாப்பாக செயல்பட்டார்கள். இது சம்பந்தமாக திருக்குர்ஆனில் பல இடங்களிலும் மிக தெளிவாக அல்லாஹ் சொல்லித் தருகின்றான்.
அன்ஃபால் என்ற அத்தியாயத்தின் ஒன்பதாவது வசனமாக இது தஸ்தஈசூன ரப்பக்கும் ஃபஸ்தஜாப லக்கும் அன்னி முமித்துக்கும் பிஅல்ஃபின் மினல் மலாயிகத்தி முர்திஃபீன் என்று அல்லாஹ் தெளிவாக சொல்லுகின்றான். நீங்கள் உங்கள் ரப்பிடத்தில் உதவி தேடிய பொழுது அல்லாஹ் என்னை அனுப்புவதன் மூலம், என்னையும் என்னுடன் ஆயிரம் மலக்குமார்களையும் அனுப்புவதன் மூலமாக அல்லாஹ் உங்கள் கூட்டத்தை பலப்படுத்தி வைத்தான் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். ரமலானின் எல்லா இரவின் போதும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வருகை தரக்கூடியவர்களாக இருந்தார்கள். கான யுதாரிசுஹுல் குர்ஆன் ஃபீ ஷஹ் ரமலான். ரமலான் மாதத்தில் ஒவ்வொரு இரவிலும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருகை தந்து குர்ஆனை ஓதி காண்பிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஜ்வதன் நாஸ் வகான அஜ்வது மா யகூனு ஃபீ ரமலான் ஹைன யல்காஹு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வகான யல்காஹு ஃபீ குல்லி லைலத்தின் மின் ரமலான் ஃபயுதாரிசுஹுல் குர்ஆன். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் நன்கொடை கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். மேலும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ரமலானின் எல்லா இரவுகளிலும் சந்திக்கக்கூடியவர்களாகவும் இருந்தார்கள். எப்பொழுதெல்லாம் சந்திப்பு ஏற்படுகிறதோ அந்த நேரத்திலெல்லாம் குர்ஆனை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடியவர்களாகவும் இருந்தார்கள்.
இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாற்பது வயதை அடைந்த பொழுது அந்த காலத்திலிருந்து அறுபத்தி மூணு வயது வரைக்கும் கிட்டத்தட்ட இருபத்தி மூணு வருடங்கள் எல்லா நேரங்களிலும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்தித்துக் கொள்ளக்கூடிய மிகப்பெரிய பாக்கியம் கிடைத்தது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தாகும் அந்த வருடத்தில் இரண்டு தடவை முழு குர்ஆனையும் ஓதி காண்பிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அந்த நேரத்திலேயே இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு விளங்கிவிட்டது, நாம் இந்த பூமியை விட்டு பிரிய இருக்கிறோம் என்பதாக. இன்ன ஜிப்ரீல் கான யுஆரிலுனில் குர்ஆன ஃபீ குல்லி சனா. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எல்லா வருடத்திலும் ஒரு தடவை எனக்கு முழு குர்ஆனையும் ஓதி காண்பிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஆனால் வ இன்னஹு ஆரதனி அல் ஆம மர்ரத்தைனி, ஆனால் இந்த வருடம் எனக்கு இரண்டு தடவை திருக்குர்ஆன் முழுவதும் ஓதி காண்பிக்கப்பட்டது. எனவே வலா அராஹு இல்லா ஹஸ்ர அஜ்லி, கண்டிப்பாக என்னுடைய ஆயுள் இந்த வருடத்துடன் முடிந்துவிட்டது என்று நான் கருதுகிறேன். வ இன்னக அவ்வலு அஹ்லி பைத்தி லிஹாகன் பி. இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை அழைத்து வ இன்னக அவ்வலு அஹ்லி பைத்தி லிஹாகன் பி, நீதான் என்னுடைய மரணத்திற்கு பிறகு என்னுடைய குடும்பத்திலிருந்து முதலாவதாக என்னை சந்திக்கக்கூடியவர்களாக இருக்கிறீர்கள். ஃபத்தகில்லா, எனவே இறைவனை நீ அஞ்சிக்கொள். வஸ்பிரி, நீ பொறுமையாக இருக்க வேண்டும் என்ற அறிவுரையை இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய மகளார் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை அழைத்துச் சொல்கிறார்கள். அதே வருடத்தில் தான் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கடுமையான காய்ச்சல் ஏற்படுகிறது, உடல் வலி ஏற்படுகிறது. அதன் மூலமாக வஃபாத் ஆகிறார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை போன்றே ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சரியாக தொன்னூற்றி ஐந்து நாட்களுக்கு பிறகு அவர்களும் வஃபாத் ஆகிறார்கள். ஜமாதுல் ஆஹர் பதினொன்று, ஹிஜ்ரி பதினொன்று ஜமாதுல் ஆஹர் மாதத்தில் ஒரு செவ்வாய்க்கிழமைதான் வஃபாத் ஆகிறார்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். யா அல்லாஹ், மறுமையில் இவர்களையெல்லாம் சந்திக்கக்கூடிய மிகப்பெரிய வாய்ப்பினை வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் தந்து அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.